ஏன் ஊமையா இருக்குன்னு சொன்னா, fools, for I also had my hour. இதற்கும் ஒரு வகையான அற்புதமான நேரங்கள் இருக்கு. அந்த நேரங்கள் எஸ்டாப்ளிஷ் பண்ணும் பொழுது அதற்குரிய பெருமைகள் வழங்கப்படுகின்றன என்பதுதான் அது. இந்த கழுதைக்கு என்ன நேரம் கிடைச்சிருக்குன்னு சொன்னா, ஜீசஸ் கிரைஸ்ட் தன்னுடைய வருகைக்கு ஜெருசலேத்துக்குள்ள உள்ள நுழைவதற்கு தேர்ந்தெடுத்த ஒரு விலங்கு பெரிய யானை கிடையாது, சிங்கம் கிடையாது, புலி கிடையாது, அற்புதமான அழகான பறவை இனங்கள் கிடையாது. அவர் தேர்ந்தெடுத்தது என்னன்னு சொன்னா கழுதையை தேர்ந்தெடுத்திருக்கு.
King of Israel.
அதற்குன்னு உரிய ஒரு அற்புதமான நேரத்தை அது தன்னுள் ஒளித்து வைத்திருப்பதாகவும், அதை இப்பொழுது தன்னை சிறுமப்படுத்துகிற அவமானப்படுத்துகிற இந்த முட்டாள் உலகத்திற்கு சொல்வதாக எழுதப்பட்ட ஒரு அற்புதமான கவிதை. வணக்கம் நண்பர்களே, இது Feel Better Live Betterஇன் நம்மை தேடும் நேரம். மானுடத்திற்கு நம்பிக்கை அளித்த சில கவிதைகளிலிருந்து ஒரு சிலவற்றை நான் உங்களுக்கு தொடர்ந்து பதிவில் தர விரும்புகிறேன். ஜி.கே. செஸ்டர்டனுடைய ஒரு அற்புதமான த டாங்கி என்ற அந்த கவிதையை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். ஒரு டாங்கி தன்னுடைய ஒரு இன்னாஸ்பீஸ் டைமில் பிறந்த வரலாற்றில் தொடங்கி எவ்வாறெல்லாம் அது அவமானப்படுத்தப்பட்டு சிறுமைப்படுத்தப்பட்டு இருந்தாலும் கூட அதற்குன்னு உரிய ஒரு அற்புதமான நேரத்தை அது தன்னுள் ஒளித்து வைத்திருப்பதாகவும், அதை இப்பொழுது தன்னை சிறுமப்படுத்துகிற அவமானப்படுத்துகிற இந்த முட்டாள் உலகத்திற்கு சொல்வதாக எழுதப்பட்ட ஒரு அற்புதமான கவிதை. மிகுந்த நம்பிக்கை அளிக்கக்கூடிய வரிகளை கொண்ட இந்த கவிதையை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். When fishes flew and forest walked. அந்த நேரத்தை சொல்றார் பாருங்க. When fishes flew and forest walked and figs grow upon thorn, some moment when the moon was blood, then surely I was born. இதெல்லாம் இந்த அவர் குறிப்பிடக்கூடிய இந்த நேரங்கள் வந்து ஒரு கம்ப்ளீட் இன்னாஸ்பீசியஸ் டைம், அதாவது வந்து துரதிருஷ்டவசமான ஒரு சூழல்களை அவர் நடக்க இயலாத ஒரு சூழல்களெல்லாம் அவர் சொல்லி அந்த மாதிரி ஒரு சமயத்தில் நான் பிறந்ததா அந்த கழுதை தன்னுடைய வரலாற்றை தொடங்குகிறது. With monstrous head and sickening cry. அதனுடைய முகம் எவ்வளோ பெரிய அவலட்சமானது என்பதை அதுவாக பதிவு பண்ணுது. Monstrous head and sickening cry. அதனுடைய கிரை, அதனுடைய குரல், அந்த பார்க்கிங் ரொம்ப அழகானது கிடையாது, அழுகை குரல் மாதிரி அது இருக்கிறது. And ears like errant wings. அதனுடைய காதுகள் ஒரு பெரிய பறவையினுள்ள இந்த விங்ஸ் மாதிரி இருக்கு. அதெல்லாம் ரசிக்கும்படியாக இல்லை.
Devil's walking parody and devil's walking parody. அது கிரேக்க இலக்கியங்களில் கூட கழுதை ஒரு ஸ்டூப்பிடஸ்ட் திங்காகவும் பொருளாகவும், அதாவது ரொம்ப கீழ்மைப்படுத்தப்பட்ட ஒரு விலங்காகவும், அதை பிசாசினுடைய ஒரு சிம்பிளாகவும் அதில் உருவகப்படுத்தியிருக்கிறார்கள். இப்படியெல்லாம் அந்த கழுதை இந்த உலகத்தாரால் மிகவும் அவமானப்படுத்தப்பட்டதாக புலம்ப ஆரம்பிக்கிறது. The total outlaw of the earth, outlaw of the earth of ancient crooked bill. இதெல்லாம் வந்து கடந்த காலத்தில் மக்கள் வந்து எப்படிலாம் அதை திட்டமிட்டு அதை அவுட்லா பண்ணியிருக்காங்க, சமூகத்திலிருந்து அதை புறக்கணிப்பு செய்திருக்கிறார்கள் என்றதை அது பதிவு செய்கிறது. பல வகையில் அது விரட்டப்பட்டிருக்கிறது, பல கஷ்டங்களால் துயரங்களால் அது விரட்டப்பட்டிருக்கிறது. நான் ஊமையாக இருக்கிறேன். ஏன் ஊமையாக இருக்குன்னு சொன்னால், fools, for I also had my hour. உங்களுக்கு தெரியுமா, நான் ஒரு மிக பெரும் ரகசியத்தை நான் வைத்திருக்கிறேன். அது என்னன்னு சொன்னால், எனக்கும்னு ஒரு நேரம் இருந்திருக்கிறது. அந்த நேரம் என்னவென்பதை நான் சொல்லுகிறேன். One for fierce hour and sweet, there was a shout about my ears. என் காதுகள் முழுக்க குதூகலம் நிறைந்த குரல்கள் எதிரொலித்த காலம் அது.
Glory, they remembered that the scripture said this about him, and that they had done this for him.
And palms before my feet, என் பாதங்கள் நடந்து வருவதற்காக பனை ஓலைகளால் வேயப்பட்ட நேரம் அது, தருணம் அது.
The next day, the large crowd that had come to the Passover festival heard that Jesus was coming to Jerusalem. So they took branches of palm trees and went out to meet him, shouting, "Praise God! God bless him who comes in the name of the Lord. God bless the King of Israel." Jesus found a donkey.
என்று இந்த கழுதை சொல்வதாக முடித்திருப்பார். அதை ஓப்பன் பண்ணலை. ஜி.கே. செஸ்டர்டன் அந்த கவிதையை வந்து அதை விளக்கலை, அப்படியே முடிக்கிறார். இப்போ தான் நம்மளுடைய கருத்தை நம்ம இங்கே நம்ம அதான் இது இந்த கவிதையை அனலைஸ் பண்ணலாம். பொதுவாக live donkey is better than a dead lion அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு உயிருள்ள கழுதை இறந்து கிடக்கும் சிங்கத்தை காட்டிலும் மேலானது.
ஆனால் இந்த பழமொழி பெருமைக்குரியதாக இருக்கலாம். உயிருள்ள ஒரு கழுதையை வந்து சிறப்பு செய்யக்கூடிய பழமொழியாக இருக்கலாம். ஆனால் உண்மையில் அந்த கழுதையினுடைய வாழ்க்கை பெருமைப்படுத்தப்பட்டிருக்கிறதா அல்ல படுகிறதா அப்படி பார்த்தோம்னா மிக மோசமான சிறுமைப்படுத்தலை அந்த கழுதையினுடைய வாழ்க்கை முழுக்க தொடர்ந்திருக்கிறதாக பதிவுகள் இருக்கின்றன. நம்ம தமிழர்கள் தான் ஒரு ஃபோட்டோவை போட்டு கழுதை படத்தை போட்டு அதுக்கும் ஏதோ ஒரு நன்றி கடன் செலுத்தணும், என்னை பார் சிரி உனக்கு யோகம் வரும் அப்படின்னு நம்ம போட்டு வச்சுருக்கிறோம். அதுக்கு ஒரு யோகத்துக்காக அதை பார்த்தா நமக்கு ஒரு ஏதாவது ஒரு லாபம் கிடைக்கின்றதுக்காக ஒரு ஃபோட்டோவை போட்டு கழுதையை கௌரவப்படுத்தக்கூடிய உணர்வு நம்மளுடைய நன்மைக்காக செஞ்சுருக்கிறோம். அதாவது நம்மில் பல பேர் இப்படி தான் இருக்கிறோம். நம்மளுடைய அவலட்சணமான முகங்களை வடிவம் இல்லாத முகங்களாக நம்ம நினச்சிக்கிட்டு ஒரு தாழ்வு மனப்பான்மையால் நம்மளை தானே ஒரு குறுகிய நிலையில் நம்ம வைத்து பார்த்து வருத்தப்படுவது, தாழ்வு உணர்ச்சியுடன் சிந்திப்பது போன்ற எண்ணங்களில் நம்ம இருக்கும் பொழுது இந்த கவிதையை நான் ரொம்ப சிறு வயதில் படித்த பொழுது எனக்கு ஒரு பெரும் உத்வேகம் கிட்டியது, உற்சாகம் கிட்டியது. எல்லாவற்றுக்கும் ஒரு ஒரு வகையான அற்புதமான நேரங்கள் இருக்குது. அந்த நேரங்கள் எஸ்டாப்ளிஷ் பண்ணும் பொழுது அதற்குரிய பெருமைகள் வழங்கப்படுகின்றன என்பது தான் அது. அந்த கழுதைக்கு என்ன நேரம் கிடைச்சிருக்குன்னு சொன்னால், ஜீசஸ் கிரைஸ்ட் ஜெருசலேம் உள்ள வராரு. அந்த உள்ள வரும் பொழுது அந்த ஜெருசலேம் நகரத்தினுடைய மக்கள் மிக திரளாக திரண்டு ஒரு அற்புதமான வரவேற்பை அவருக்கு வழங்குகிறார்கள், உற்சாகமான வரவேற்பை வழங்குகிறார்கள். ஜீசஸ் கிரைஸ்ட் தன்னுடைய வருகைக்கு ஜெருசலேத்துக்குள்ள உள்ள நுழைவதற்கு தேர்ந்தெடுத்த ஒரு விலங்கு பெரிய யானை கிடையாது, சிங்கம் கிடையாது, புலி கிடையாது, அற்புதமான அழகான பறவை இனங்கள் கிடையாது. அவர் தேர்ந்தெடுத்தது என்னன்னு சொன்னால் கழுதையை தேர்ந்தெடுத்திருக்கார்.
King of Israel. Jesus found a donkey and rode on it, just as the scripture says, "Do not be afraid, city of Zion."
டாங்கி என்ன சூஸ் பண்ணார், அந்த பெருமை எனக்கு கடவுளே ஒரு பெரிய பெருமையை கொடுத்துருக்கிறாருன்ட்டு அது தன்னுடைய வாழ்க்கையில் நடந்த மிக அற்புதமான தருணத்தை நினைத்து பார்த்து நம்பிக்கை கொள்கிறது. இதுதான் அங்கே ரொம்ப முக்கியமான விஷயம். இது ஒரு ஏழ்மையாக இருக்கக்கூடிய ஒரு ஒதுக்கப்பட்ட விலங்காக கருதப்படக்கூடிய ஒரு விலங்குக்கு உரிய மரியாதையை எனக்கு கடவுளே கொடுத்துருக்கிறாரா, நீங்கள் ஏன் என்னை இப்படி ட்ரீட் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குது. இப்படி ஒரு தாழ்வான மனநிலையிலிருந்து அது உற்சாகமான மனநிலைக்கு மாறக்கூடிய அந்த பாசிட்டிவ் ஜம்ப் இருக்கு இல்லைங்களா, அதை தான் இந்த கவிதை தருகிறது. ஜி.கே. செஸ்டர்டனை ரொம்ப மகிழ்ச்சியோடு நான் நினைத்து பார்க்கிறேன், இத்தகைய நம்பிக்கையை தன்னுடைய கவிதையில் தந்ததுக்காக.